அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பழைய விதை விஷயம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பழைய விஷயத்த பேசாமல் இருக்கவே மாட்டாங்க இந்த மனிதர்கள். எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் மட்டும்தான் இப்படி நடக்குது அப்படின்னு நினச்சா ம் ஒரு சண்டை, நம்ம என்னதான் சந்தோஷமாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது பழைய விஷயத்த ம் இப்போதைக்கு டேக் it ஈஸின்னு விட்டுருவாங்க. ஒரு விஷயம் இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சால் பரவாயில்லம்மா, அல்லா இருக்கான், அல்லாவுக்காக நான் மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சில ஆண் மக்களும் விடுவாங்க, சில பெண் மக்களும் விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு செயலை அப்போதைக்கு காம்ப்ரமைஸாக விட்டாலும் கணவனுக்கும் மனைவிக்கும் பயங்கரமாக ஒரு சண்டை வரும் பொழுது கண்டிப்பாக மன்னித்த விஷயத்த மறுபடியும் ரீகேப் பண்ணுவாங்க. அதுதான் இந்த மனிதர்களுடைய புத்தி எண்ணமே அதுதான். எந்த மனிதரையும் அந்த பழைய விஷயத்த பேசாமல் சண்டை போட முடியாது. பழைய விஷயத்த கலருவாங்க. உன் அம்மா அன்னைக்கு அப்படி பண்ணாங்களே, ஓ நீ இப்படி பண்ணியே, அன்னைக்கு அந்த விஷயத்த செஞ்சியே, அது எல்லார் குடும்பத்துலையும் இருக்குது. எல்லாருமே பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது, எல்லா குடும்பத்துலையும் இருக்குது. யாருமே அப்படி அந்த அந்த விஷயத்த நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு பர்ஃபெக்டாக யாருமே அடித்து சொல்ல முடியாது. எல்லா மனிதர்களும் இந்த சண்டையப்ப ஒரு பழைய விஷயத்த போன விஷயத்த பேசாமல் இருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ எப்படி நடந்துக்கிறோம் அந்த விஷயத்த பேசுறதுக்கு மனிதர்களுக்கு எண்ணம் இல்லை. ஏதாச்சும் ஒரு சண்டை வந்துச்சுன்னா, இப்போ நீ திருந்திட்டடி, இப்போ நீ நல்லா இருக்க, இப்போ நீ திருந்திட்டீ, இப்போ திருந்திட்டீங்க, இந்த விஷயமா இப்படியே இருங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுறோமா? இல்லை. பழைய விஷயத்த க கலரனாதான் சைத்தான் அப்படி தான் தூண்டுவான். ஏன்னா அந்த விஷயத்த சொன்னாதான் கோவம் வரும், இன்னும் அதிகமாக வரும், இன்னும் சண்டை முட்டி கணவன் மனைவியும் பிரிஞ்சு அதை அதை பார்த்து ரசிக்கக்கூடிய எண்ணம் தான் இந்த சைத்தானுக்கு. அதனால தான் நீ பேச நான் பேசன்னு இந்த பிரச்சனை அதிகமாக ஆயிடும். ம் நம்மெல்லாம் உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் நபியோட கால் தூசி கூட நம்மளால் வர முடியாது. அவர் இருக்கிற பொறுமைக்கும் அவருக்கு இருந்த சகிப்புத்தன்மைக்கும் அவருடைய அந்த புரிதலும், பெண்களை பற்றி அவங்க புரிஞ்சு வச்சுக்கிற ஒரு புரிதலும் இந்த காலத்து மனிதர்களுக்கு ஒரு துளி அளவு கூட இல்லை. எந்த மனிதருக்கும் நான் நல்லா சொல்லுவேன், ஒரு மனிதருக்கு கூட இல்லை. உன்னைய பற்றி யாராச்சும் ஒருத்தவங்க பேசுனாங்களா அவங்கள கர்வம் காட்டாமல் நான் விடமாட்டேன். அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, மனித இனம்னா சொல்லிட்டேன், எந்த மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு சண்டையப்ப இப்படி ஒரு மோசமான ஒரு செயலை எல்லா மனிதர்களும் செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஒரு ரீசெண்டான ஒரு விஷயம், சுனிதா வில்லியம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு விண்வெளிக்கு போய், விண்வெளிக்கு எதனால் போனாங்கன்னு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ், இம்மா வாழ்க்கையே இந்த உலகத்தில் நம்ம இருக்கிறதே பெரிய அதிசயம். இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மளை இருக்க வச்சதே பெரிய அதிசயம். இவங்க இன்னும் கண்டுபிடிக்கணும்னு அந்த அந்த விண் விண்ணுலகத்துக்கு போய், ஆ விண்வெளிக்கு போய் அவ்வளோ ட்ரெஸ்ஸை போட்டு அவ்வளோ அந்த காற்று குகை மாதிரி ஒம்பது மாதம் அங்கே தங்கியிருக்காங்க. அவங்களால வெளியில் சுற்றி பார்க்க முடிஞ்சதா? அந்த ஷிப்புக்குள்ளேயே, அந்த அவங்க செஞ்ச ராக்கெட்குள்ளேயே அவங்க ஒம்பது மாதம் வாழ்ந்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது உண்மையிலே பெரிய ஆச்சரியம். நம்மளால் இந்த இப்போ உள்ள மனிதர்கள் இந்த மாதிரி ஒரே இடத்துல ஒம்பது மாதம் அடைஞ்சி அடங்கி இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, என்னைய ஃப்ரீடா ஃப்ரீயமாக அலைய விடல, என்னை வெளியில் போக விட மாட்டாண்டாங்கன்னா இப்போ பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. எல்லாம் யோசிச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி ஒரு விஷயத்த அந்த பெண்மணி செஞ்சுட்டு பூமிக்கு வந்தும் அவங்களால அந்த விஷயத்த அவங்கள ரிலீஃப் பண்ண அவங்களுக்கே முடியல. இன்னொரு மனிதருடைய ஹெல்ப்பு தேவைப்படுது. அந்த மனிதர் வராட்டியே போனாலும் அவங்களால மூவ் பண்ண முடியுமா என்னமோ. ஆனால் இன்னொரு மனிதர் வந்து தான் அந்த மனிதரை விடுவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இருந்துட்டு ஒம்பது மாதம், ரொம்ப ஆச்சரியம். ஒம்பது மாதம் இருந்துட்டு அவங்க எட்டு பிளான் பண்ணி போனது எட் ஆனால் போ அங்கே போய் அல்லாஹ்வுடைய நாட்டம் நமக்கு என்ன நடக்கும், எந்த நிமிஷம் என்ன நடக்கும்னு ஒன்றுமே சொல்ல முடியாது. அங்கே உள்ள சிப்பில் உள்ள அந்த க ராக்கெட்டில் உள்ள ப்ராப்ளத்தினால ஒம்பது மாதம் அவங்க தங்க வேண்டியதாக போயிடுச்சு. எந்த மா அதான் எந்த ஒரு திட்டமே நம்ம போட்டபடி நிகழாது. நம்ம ஒன்று நினச்சா இறைவன் ஒன்று நினப்பான். அதையும் அந்த பெண்மணி அல்ஹம்துலில்லாஹ் அந்த மனிதர்களும் கடந்து ஒம்பது மாதம் வந்துட்டாங்க. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த நியூஸ் வந்து பப்ளிக்ஸி பப்ளிசி பண்ணுது. அல்ஹம்துலில்லாஹ் பப்ளிஷ் பண்ணுது. ஆனால் எந்த விஷயத்த அவங்க உள்ள திணிக்கிறாங்க தெரியுமா? இந்த கல்பனா இப்போ ராக்கெட்லேருந்து வந்து கிட்டமுட்டக்க பூமியை நெருங்கக்கூடிய நேரத்தில் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய மரணம் வந்து நிகழ்ந்துச்சு. நல்லா அப்படி தான் விதி வச்சுருக்கான். என்னதான் மரணம் வந்து எப்பேற்பட்ட இருப்பு இரும்பு கோட்டையில் இருந்தாலும் இறைவன் என்ன நாடி இருக்கானோ அல்ஹம்துலில்லாஹ் அதான் நடக்கும். அந் இந்த சந்தோஷமான தருணத்தில் இப்படி ஒரு ச சோகமான ஒரு நிகழ்வை இப்போ யூடியூப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணி அல்ஹம்துலில்லாஹ் ஒரு விஷயத்தை சாதிச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு பெண்மணியாக இருந்து ஒம்பது மாதம் அவங்களுடைய உடல்நிலை, பெண்மணிகள் எப்போவுமே ஒரு பலவீனமானவர்கள். அந்த உடம்பை வச்சுக்கிட்டு ஆண்களுக்கு ஒரு வலிமை இருந்தாலும் பெண்களுக்கு ரொம்ப பலவீனம்தான்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சுட்டு சாதனையாக செஞ்சுட்டு வந்திருக்கும் பொழுது எந்த நிகழ்வை அந்த மனிதர்கள் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? சுனிதா வந்து அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு, பழச பழைய விஷயத்த ம அந்த அல்லாஹ் வந்து மனிதர்களுக்கு மறக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். எந்த ஒரு விஷயத்தையும் மறந்தாதான் நமக்கே ஒரு கெடுதல் நடந்தாலும், யார் வந்து நமக்கு தப்பான ஒரு விஷயத்த நம்ம மேலே திணிச்சாலும் அந்த விஷயத்தை என்னுடைய இறைவன் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை மேக்சிமம் ஒரு மாதம் அப்படி மனசில் இருந்தாலும் அடுத்த மாதத்தை அதை மறக்க வச்சிருவான். அது நமக்கு அல்லாஹ் கொடுத்த மறதிங்கிற ஒரு விஷயம் வந்து அல்லாஹ் கொடுத்த அற்புதம், எல்லாமே இறைவன் கொடுத்த அற்புதம் தாங்கிறப்ப மறதியும் நமக்கு ஒரு அற்புதம். ஆனால் இந்த மனிதர்கள் சொல்லி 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 பழுதி பதிய வைக்கிறாங்க பாருங்க. ஒரு விஷயம் நடந்துச்சு எனக்கு, அந்த விஷயத்த நானே மறந்துட்டேன். ஆனால் என்னுடைய உறவுக்காரங்க இன்னமும் அந்த விஷயத்த மறக்கலை. அந்த அந்த நிகழ்வை நடந்து முடிஞ்சு இன்னொரு வாழ்க்கையும் வந்து என்னுடைய வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது முதல் கணவரை பற்றி பேசி ஒரு பிரச்சனைன்னு வந்தால் முதல் கணவர் அப்படி இருந்தியே இப்படி இருந்தியே, டைவர்ஸ் பண்ணது பெரிய குத்தம், அதை இன்னமும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நானே அந்த விஷயத்த மறந்துட்டேன். சண்டை வரும்பொழுது அதை தான் மெ மெயினாக சொன்னதுனால தான் இன்னும் பிரச்சனை வந்துச்சு. அது கூட இடையில ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் அல்ஹம்துலில்லாஹ் லைவில். அதான் இந்த மனிதனுடைய மனமெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் நம்ம என்ன தான் நம்ம என்ன தான் இம்மையில் நம்ம மனிதர்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சாலும் அது செத்தாலும் முடியாது. ஆனால் என்னுடைய இறைவன் நம்மளுடைய விஷயத்தை மறைக்கக்கூடியவன், ம அதை மறக்கடிக்கக்கூடியவன், அதை மறைக்கக்கூடியவன், நம்மளுடைய விஷயத்தை மறக்கடிக்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது இந்த மனிதர்கள் ஞாபகப்படுத்துறதுனால தான் நமக்கு இன்னும் ப்ரெஷர் ஏறி பிரச்சனை வந்து அந்த மனசை வந்து இன்னும் ரணப்படுத்தி அந்த மனிதரையே வெறுக்க வச்சிடுறது. போ பொழைச்சி போ, இந்த விஷயத்தை நீ ம நான் மறந்துட்டேன், நீ செஞ்சதை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் விடுறது கிடையாது. அதான் ஒரு சந்தோஷமான நிகழ்வு, அந்த விஷயத்தை பேசுறதுக்கு மனிதர்களுக்கு மனசு இல்லை. ஆனால் ஒரு துயரமான ஒரு விஷயத்தை உண்மையிலேயே அந்த பெண்மணி பண்ண ஒரு விஷயத்த சந்தோஷப்பட்டாலும் இந்த பெண்மணியை நினச்சி நம்ம வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ கிட்டமிட்டக்க வந்தோம், ஏன்னா அந்த அந்த பெண்மணியும் திக்கு திக்குன்னு தான் இருந்திருக்கும். கிட்டமிட்டக்க வரோமே, இவங்கள மாதிரி நமக்கு நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு மனசு வேதனை எல்லாம் இருக்கும். இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இந்த வெற்றியை அவங்களுக்கு நிலையாக்கிட்டான். இந்த வெற்றியை அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக நீங்கள் வந்து இறங்கணும்னு அல்லாஹ் நாடிட்டான். ஆனால் அந்த பெண்மணிக்கு நாடலை. ஆனால் இந்த மனிதர்கள் எதை சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் மனிதருடைய எண்ணம். உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் ஒரு விஷயத்த எந்த மனிதருக்கும் சொல்கிறேன், சண்டைன்னு வந்துச்சுன்னா அன்னைக்கு நடந்த விஷயத்தை பற்றி பேசுங்க. உங்களுக்குள்ள எதனால் சண்டை வந்துச்சு அந்த விஷயத்த பேசுங்க. நீ பண்ணுறது சரியில்லை, நீ பண்ணுறது பிடிக்கல, இந்த மாதிரி நீ பண்ணுற, அந்த மாதிரி பண்ணுறன்னு இந்த இந்த எந்த நிகழ்வுக்காக நீங்கள் சண்டை போடுறீங்களோ அந்த டாப்பிக்கை பேசுங்க. பழைய காலத்தை பற்றி பேசி பழைய விஷயத்தை இழுத்து, ஓ அம்மா அன்னைக்கு அப்படி பண்ணா, ஏன் அம்மா இன்னைக்கு இப்படி பண்ணா, அன்னைக்கு அப்படி செஞ்சா, அப்படியெல்லாம் பேசி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னும் உங்களுக்குள்ள மனப்பிளவு அதிகமாக தான் வரும். அதனால் கடந்த கால விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு மறதியை கொடுத்த மாதிரி நீங்களும் அதை மறக்க முயற்சி பண்ணுங்க. கடந்த கால விஷயத்தை கிளறி இந்த நான் இந்த நிகழ்வுல சண்டை போடாதீங்க. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ஒரு செயல் நமக்கு இருந்தால் நம்ம சொர்க்கத்தில் இருக்கலாம். அதே மாதிரி நபியுடைய ஒரே ஒரு இன்ச்சு அளவு குணம், ஒரு தூசி அளவு குணம் இருந்தால் கூட நம்ம இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி அடையலாம். உத்தம நபி மாஷா அல்லாஹ், அவருடைய குணம், அந்த பொறுமை, அந்த நிதானம் இப்போ உள்ள மனிதர்களுக்கு வரத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யுங்க. நீங்களும் செய்யுங்க, நானும் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் யார் மனதையும் காயப்படுத்தாமல், மர மனைவியுடைய மனதை காத காயப்படுத்தாமல், கணவரும் சில குடும்பத்தில் கணவருடைய மனசையும் மனைவி காயப்படுத்துகிறாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு செயலை நீங்கள் ரெண்டு பேருமே அல்ஹம்துலில்லாஹ் ஒத்துமையாக இருந்தால் தான் அந்த வாழ்க்கை நமக்கு சிறக்கும். சண்டை வரும் பொழுது இன்னைய நிகழ்வை பேசுங்க, கடந்த கால நிகழ்வை நினச்சி பேசாதீங்க. அப்படியே பேசி சண்டை முடிஞ்சுதுன்னா அடுத்த நிமிஷமே யார் முதல்ல பேசுகிறீங்களோ அவங்க தான் உங்களில் சிறந்தவர். கணவன் பேசினாலும் மனைவி பேசினாலும் யார் முதல்ல சண்டை போடும்பொழுது பேசுகிறீங்களோ அவங்க தான் உண்மையிலே சிறந்தவர்கள். நீங்கள் சிறந்தவர்கள் ஆகணுமா? நீங்கள் பேச ஆரம்பிங்க. சண்டை போட்டால் மனைவி கிட்ட சண்டை போட்டால் நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுங்க. இல்லை கணவர்கிட்ட நீங்கள் சண்டை போட்டால் கணவர்கிட்ட போய் முதல்ல பேசுங்க. இதில் இதுக்கு போட்டி போடுங்க. நான் தான் பேசுவேன், நீங்கள் நான் தான் பேசணும் அப்படின்னு மனசால நினைங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுவே சந்தோஷம். சரி, இந்த பையன் வீடியோ பிடிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல கணவன் மனைவியா அல்ஹம்துலில்லாஹ் இம்மையில் நம்ம எவ்வளோ நாள் இருக்க போகிறோமோ தெரியல. அல்லாஹ்வுக்கு பிடித்த ஒரு செயலை செஞ்சு அல்லாஹ்வுக்காக நம்ம வாழ முயற்சி பண்ணுவோம். கடந்த கால விஷயத்தை எப்பவுமே கிடையாதீங்க. அது மிக மிக மோசமான ஒரு செயல். அப்படி இருக்கும் பொழுது இன்னைய நிகழ்வை பேசுங்க, இன்னைய நிகழ்வோட முடிச்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுதான் நமக்கு சிறந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.